இந்த படத்தில் ஒரு அம்மா சப்பாத்தி செய்கிறாங்க. அந்த சப்பாத்தி மாவு அந்த அம்மாக்கிட்ட என்னை ஏன் சப்பாத்தியாக செய்கிறீங்க, பூரியாக செய்யுங்கன்னு சொன்னால் கேட்பாங்களா, அல்லது அந்த மாவு தான் சொல்லுமா?
சப்பாத்தி மாவு எப்படி கேட்காதோ அதே மாதிரி நாமெல்லாம் களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். எரேமியா பதினெட்டு ஆறில் கர்த்தர் சொல்லுகிறார்.
யோபு சன்மார்க்கராய் வாழ்ந்து சோதனை வரும்போது ஆரம்பத்தில், ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்தபின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று வாசிக்கிறோம். சோதனையை தாங்க முடியவில்லை. ஆகையால் அவர் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார். பின்பு என்ன செய்தார்? இதோ நான் நீசன், நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன், என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்கிறேன் என்று யோபு நாற்பது நாலில் வாசிக்கிறோம். தேவனிடம் கேள்வி கேட்டது தவறு என்று உணர்ந்ததும் தேவன் பதிலளிக்க ஆரம்பித்து விட்டார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அது யோபு நாற்பத்தி ரெண்டு பத்தில் வாசிக்கிறோம். இதனால் நம்முடைய சோதனை காலங்களிலும் ஏன், எதற்கு என்று கேள்வி கேட்காமல் அமைதலோடு இருப்போம். அவர் நிச்சயம் பதிலளிப்பார்.